Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா சீம்பால் எப்படி செய்வது, கடம்பு திரட்டுப்பால்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. மாடு கன்று போட்டோன்னே கிடைக்கிற ஃபஸ்ட்டு பால் இருக்குல்ல, அதை தான் சீம்பால்னு சொல்லுவாங்க. அந்த சீம்பால் இதான் நம்மளுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு ரெண்டு லிட்ரு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ ஒரு ரெண்டு லிட்ரு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு வந்து அரை கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன துண்டு சுக்கு, எட்டு ஏலக்காய், மூ ரெண்டு ஸ்பூன் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பிஞ்சு கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த சீம்பால் இருக்கு இல்லையா, இந்த கடம்பு திரட்டுப்பால் இருக்குல்ல, இதை வந்து எப்படி செய்யறதுன்னா, ஃபஸ்ட்டு நம்ம கறந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடி வடிகட்டிக்கலாம். இப்போ சீம்பாலை நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து இந்த சுக்கு இருக்கு இல்லையா, சுக்கு, ஏலக்காய், சுகரு, உப்பு, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். சுக்கா வந்து அப்படியே மிக்சி ஜாரில் போடாதீங்க. சும்மா ஒரு இடிகல்ல, இஞ்சி பூண்டு தட்டுவோம்ல இடிகல், அதில் வச்சு ஒரு ரெண்டு தட்டு தட்டிட்டு அப்புறம் இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சுகரு, ரெண்டு பிஞ்சு சால்ட்டு, ஏலக்காய், சுக்கு எல்லாம் போட்டிருக்கோம். இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது மிக்சி ஜாரில் எடுத்து வச்ச இந்த சுகரு, சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த சீம்பாலை வந்து ரெண்டு விதமாக செய்ய போகிறோம். ஒன்று வந்து குக்கரில் வச்சு பா அல்வா மாதிரி செய்ய போகிறோம், சீம்பால் கடம்பை. இன்னொன்று வந்து வெளியில் வச்சு உதிரி பால் கோவா மாதிரி வச்சு வெளியிலே வச்சு கிண்டி உதிரி பால் கோவா மாதிரி செய்ய போகிறோம். இதை வந்து இப்போ பாதியாக இது போல் ஒரு பாத்திரத்தில் பாதியாக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ சீம்பாலில் பாதி சீம்பால் வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல சுக்கு, ஏலக்காய் பொடி, அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
இப்போது நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம்ல அரை கிலோ, அதை வந்து அதில் வந்து இப்போ வந்து நம்ம பாதி அளவு சீம்பால் எடுத்து வச்சுருக்கோம் பால் கேக் செய்கிறதுக்கு, பால் அல்வா செய்கிறதுக்கு. அதில் வந்து இப்போ வந்து பாதி அளவு நாட்டு சர்க்கரை, அதாவது கால் கிலோ அளவுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் இதில் இதில் வந்து நல்லா போட்டு நல்லா நாட்டு சர்க்கரையில் நல்லா கரையணும். அந்த அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம குக்கரில் வைக்க போகிறோம். அப்போ தான் வந்து பால் கேக்கு நல்லா இனிப்பாக நல்லா வெந்து சூப்பராக இருக்கும்.
இப்போ நாட்டு சர்க்கரை இந்த சீம்பாலில் போட்டு நல்லா கலக்கி வச்சாச்சு. இப்போ இது போ இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம்.
இதில் வந்து குக்கரில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து இப்போ நம்ம சீம்பால் கலவை இருக்கு இல்லையா, இதை வந்து குக்கரில் வச்சு வைக்க போகிறோம். குக்கரில் இந்த சீம்பால் கலவையை வச்சாச்சு. இதை வந்து ஒரு நாலு விசில் வச்சு இறக்கி வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு இறக்கி வச்சுருங்க. இது ஆறுனதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ மீதி இருக்கு இல்லையா பால், ஒரு லிட்டர் பால், அதில் வந்து மீதி இருக்கிற அந்த ஏலக்காய், சுக்கு பொடி, அந்த சுகர் இந்த இது இருக்கு இல்லையா நம்ம அரைச்சோம்ல பவுடர், அதை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். ஏலக்காய் வந்து நல்லா வாசனை கொடுக்கும், நல்ல டைஜஷனுக்கு உதவும். அப்புறம் வந்து இந்த சுக்கு வந்து இந்த கொலஸ்ட்ரம்ங்கிற கவு மில்க்கு வந்து இந்த சீம்பால் வந்து கொஞ்சம் வாய்வு கொடுக்கக்கூடியது. அதனால் அதை போக்குறதுக்காக நம்ம சுக்கு கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து இது கலந்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ணோம், அடுப்பில் வச்சு நல்லா கிண்ட போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வச்சாச்சு சீம்பால் கலவையை. இதை வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம கிண்டிகிட்டே இருக்க போகிறோம். ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நான் அப்படியே வச்சுருங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா சூடாயிரும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு நல்லா கைவிடாமல் கிண்டிட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சீம்பால் வந்து நல்லா சூடாயிருச்சு. பாருங்கள், இப்போயே வந்து நல்லா கட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அடி விடாமல் கைவிடாமல் நல்லா அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது ஃபஸ்ட்டு பால்னால நல்லா கெட்டியமாக வரும். அப்புறம் அடியும் சீக்கிரம் பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சு கைவிடாமல் கிளறிட்டுருங்க. இப்போ இன்னி விடி நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டு இருந்தேன். பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு பால்னால நல்லா கெட்டியமாயிடுச்சு. எவ்வளோ கெட்டியாயிடுச்சு பார்த்தீங்களா, நல்லா ஓரளவு வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்க போகிறோம்.
இப்போது நாட்டு சக்கரை எடுத்து வச்சோம்ல, இரநூத்தி ஐம்பது கிராம், அரை கிலோவில் பா இரநூத்தி ஐம்பது கிராம் பால் அல்வா பால் கேக் செய்கிறத குக்கரில் வச்சுட்டோம். மீதி இருக்கிற இரநூத்தி ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரையை வந்து இப்போது நம்ம வெளியில் வச்சு நம்ம செஞ்சிட்ருக்கோம் இல்லையா பால் கோவா மாதிரி, அதில் வந்து இப்போ அதில் வந்து கொஞ்சம் கெட்டிமாயிடுச்சு இந்த பால்லாம். இப்போ இதில் வந்து இந்த இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்து வச்ச நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை வந்து எப்போவுமே சிம்லேயே வச்சுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும், டேஸ்ட்டும் மாறிடும், நல்லா இருக்காது. அதனால் சிம்லேயே வச்சு நாட்டு சர்க்கரைலாம் ஃபுல்லாக கரையிற அளவுக்கு சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சிம்லேயே வச்சு கிளறி விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் நம்ம சீம்பால் கடம்பு திரட்டுப்பால் ரெடி ஆயிடுச்சு. நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம கிண்டிட்டு இருந்தோம். எவ்வளோ கெட்டியமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ சீம்பால் எடுத்து வச்சது நான் வேக குக்கரில் வேக வச்சோம்ல, அது நல்லா வெந்துருச்சு. வெந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏதோ சூப்பரான நம்மளோட சீம்பால் கேக் ரெடி ஆயிடுச்சு. பாதி நம்ம குக்கரில் வச்சோம் சீம்பால், பாதி வெளியில் வச்சு பால் கோவா மாதிரி செஞ்சிட்டோம் நாட்டு சக்கரை போட்டு. பாருங்கள், நம்ம குக்கரில் வச்சது எவ்வளோ சூப்பராக கேக்கு பால் சீம்பால் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே தட்டில் நம்ம கொட்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இது போல் சீம்பால் கேக் இருக்குல்ல, குக்கரில் வேக வச்சது ஒரு தட்டில் வச்சு கமுத்தி வச்சு அப்படியே கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு தடவை அஞ்சாறு தடவை தட்டினிங்கன்னா தட்டிட்டு அப்படியே எடுத்தோம்னா இதுவும் நம்ம சுவையான சீம்பால் கேக், நாட்டு சர்க்கரை போட்ட சீம்பால் கேக் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏலக்காய் தூள்லாம் போட்டு நம்ம ஹாப்பி பர்த்டே மாதிரி வெட்டலாம். ஃபஸ்ட்டு பால்னால நல்லா கெட்டியமாக இருக்குது. பார்த்தீங்களா நம்ம சூப்பரான சீம்பால் கேக் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக நாட்டு சர்க்கரை போட்ட ஹெல்த்தியான சீம்பால் கேக் ரெடி ஆயிடுச்சு. அது ஃபஸ்ட்டு பால்னால நல்லா கெட்டியமாக இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. பாருங்கள், பார்த்தா சீஸ் மாதிரி இருக்குது பாருங்க, அடியில் உள்ள கேக் மாதிரி இருக்குது, மில்க் புட்டிங் மாதிரி இருக்குது பார்த்தா. இதை நான் அப்படி உடச்சி காட்டுறேன். சூப்பரான சீம்பால் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் உங்களுக்கும் சீம்பால் கிடைச்சா பாதி கேக் மாதிரி செய்யுங்க. குழந்தைங்க இது மாதிரி கேக் மாதிரி இருந்தால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாதி பாதி பேர் வந்து இது மாதிரி கேக் இல்லை கேக் மாதிரி இல்லாமல் வெளியில் வச்சு உதிரி பால் கோவா மாதிரி இருந்தால் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதே போல் சுக்கு நம்ம எதுக்கு போகிறோன்னா அதில் கொஞ்சம் வாய்வு இருக்குது, அதனால் அதை சரி பண்ணுறதுக்காக நம்ம கொஞ்சம் சுக்கு ஏலக்காய் வாசனை தூ வாசனைக்காக நம்ம போடுறோம். நாட்டு சர்க்கரை இனிப்புக்காக, அதுவும் ஹெல்த்தியானது தான். அதனால இதே போல் நீங்கள் செய்து ட்ரை பண்ணுங்கள், பயன்படுத்துங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இதே போல் ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பில் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.